அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இது பார்த்திங்கன்னா நாம் படித்த எலிமெண்ட்ரி ஸ்கூல்ப்பா. ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் இங்கே தான் நாங்கள் படித்தோம். பார்த்திங்கன்னா நாம் படித்த பள்ளிக்கூடம் சிறப்பாக சுதந்திர தின விழா கொண்டாடி இருக்கிறாங்க இன்றைக்கி. பல வருடங்கள் ஆச்சு இந்த நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வந்து. பார்த்திங்கன்னா நல்லா சிறப்பாக பள்ளிக்கூடம் இருக்குது.
இவன் அமைதியா இருப்பான். இவன் ஒண்ணுமே பண்ண மாட்டான். இவன் கூப்பிட்டாதான் பேசுவான். அது வரைக்கும் பேச மாட்டான், உக்காந்துட்டு இருப்பான்.
அதே போல் ஒரு நாளைக்கு எல்லாம் நாம் படித்த நண்பர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு நாளைக்கு நம்ம பள்ளிக்கூடத்தில் மீட் பண்ணி பேசணுன்னு ரொம்ப நாள் ஆசை நமக்கு.
பணம் வந்தால் நாங்கள் அடுத்த வாரத்தில் அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்து எத்தனை மாதம் ஆகுதுன்னா உனக்கு வந்திருந்தா எடுத்து கொடுத்துருவேன். பஞ்சாயத்தில் நீங்கள் வேலை செய்யுங்க. நான் மற்றவங்களாம் வந்து வர்றது கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும்.
பார்த்திங்கன்னா இது ரொம்ப பழமையான பள்ளிக்கூடம். ரொம்ப இங்கே இருக்கிற நிறைய பேர் பார்த்திங்கன்னா இங்கே படிச்சுட்டு நிறைய பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்க. அண்டு நல்லா இருக்கிறாங்க எல்லோரும், நல்லா கல்வி கற்றவங்க எல்லாமே.
பாத்ரூம் வசதி நீங்கள் பணத்துக்குன்னு வந்துட்டாங்க. நூற்றி அட்டண்டன்ஸ்
இதுதான் நம்ம பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடத்தில் படித்ததுக்கு பெருமைப்படுகிறேன். அண்டு தலை வணங்கி நம்ம அந்த பள்ளிக்கூடத்துக்கு பார்த்திங்கன்னா வாழ்த்துக்களையும் நன்றியினையும் உரித்தாக்கி கொள்கிறோம்.
ஒவ்வொரு மாதமும் மூணு மாதம் மூவாயிரம் ரெண்டாயிரம் இந்த மாதிரிலாம் நாங்கள் பிளாக் தான் இருந்தோம்.
அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றியினையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
வயசானவங்க, குழந்தைங்க சுத்தமான சின்ன பிள்ளைங்க தெரியாது.